Hello friends, welcome to Exam Tips hundred bar hundred channel. நம்ம இந்த வீடியோவில் T N P S C Group two two A exam பற்றி பார்க்க போகிறோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து குரூப் டூ டூ ஏ ரெண்டு எக்ஸாமையும் ஒரே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்தாங்க. அதனால் எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வந்துச்சு. என்ன அப்படின்னா, குரூப் டூ டூ ஏ ரெண்டு எக்ஸாமும் ஒன்றா மெர்ஜ் பண்ண போகிறாங்களா, ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே எக்ஸாம் நடத்த போகிறதா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு. அந்த டவுட்டை இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி வந்து கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, T N P S C Group two two A ரெண்டு தேர்வு இணைப்பு இல்லை அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி செயலாளர் இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்து ஆட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த T N P S C Group two two A ரெண்டு எக்ஸாமும் வந்து எப்படின்னா ஒரே மாதத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், இரண்டு தேர்வுகளையும் ஒரே மாதத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளோம். ஆனால் தேர்வுகளை ஒருங்கிணைக்கும் எந் எவ்வித திட்டமும் தற்போது இல்லை. மாற்றம் இருப்பின் முன்கூட்டியே தெரிவிப்போம் என்றார். யார் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோட செயலர். So T N P S C Group two two A exam வந்து இன்னும் மெர்ஜ் பண்ணலை, ரெண்டுமே தனித்தனி எக்ஸாம் தான். இப்போதைக்கு எந்த விதமான பிளானும் கிடையாது. ஒருவேளை ரெண்டு எக்ஸாமையும் மெர்ஜ் பண்ண போகிறதா இருந்தால் அப்படின்னா அவங்க முன்கூட்டியே வந்து அதோட அதோட இன்ஃபர்மேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போது, அதாவது இன்றைக்கி ஜனவரி ரெண்டு, இப்போதைய வரைக்கும் T N P S C Group two two A ரெண்டுமே தனித்தனி எக்ஸாம் தான். ரெண்டுத்தையும் இன்னும் கம்பைன் பண்ணலை. ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து அஃபிஷியல் ஆட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு தேர்வுமே இணைப்பு இல்லை. குரூப் டூ டூ ஏ ரெண்டு வந்து தனித்தனி எக்ஸாம் தான் இப்போ வரைக்கும். ஒரு வேளை அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது ரெண்டு எக்ஸாமும் சேர்த்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்கன்னா அப்போ தான் நமக்கு தெரிய வரும் எப்படின்னு. ஸோ இப்போதைய வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூ டூ ஏ ரெண்டுமே தனித்தனி எக்ஸாம் தான். அப்படின்னா குரூப் டூவில் மெயின்ஸ் இன்டர்வியூ உண்டு. ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. So Group two two A ரெண்டுமே இப்போது வரைக்கும் தனித்தனி எக்ஸாம் தான். இன்னும் டிஎன்பிஎஸ்சிலேருந்து கம்பைன் பண்ணதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எதுவுமே ரிலீஸ் பண்ணலை. நோட்டிஃபிகேஷன் வரும்போது நமக்கு தெரிய வரும். ஸோ உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். அந்த டவுட் வந்து இன்றைக்கி கிளாரிஃபைட் ஆகிட்டு. So T N P S C Group two two A ரெண்டுமே தனித்தனி எக்ஸாம் தான். ரெண்டு எக்ஸாமும் இப்போது வரைக்கும் அவங்க வந்து இணைக்கலை. So thank you.